இப்பிரபஞ்சத்திற்கும் என்ன தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களால சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளை அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம்

எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீரவம் வருது அப்ப ஆறுன்னா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரனு கூறியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்ப என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறுதான் சரிங்களா சோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யாரு ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறார் அவருக்கு வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் சில விஷயங்கள் பெருமாள் அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில நம்மள சனிஸ்வர பகவான் சரிங்களா இப்போ ஏற சனி நிறைய பேர் போயிட்டு இருக்கோம் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க எல்லாமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும்

மற்ற மீன் வடிவில் எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்கு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்காரு நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளோடய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவ ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு

வேட்டையாடுறது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றாரு அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கத்துக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் இருக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு நாலு அது கிரேதா யுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதா யுகத்தில் நாலு நாலு அவதாரம் அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதா திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி திரேதா யுகம்னு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாக யுகம் துவாரபாக யுகம் பார்த்தீங்கன்னா

பகவான் எப்போ அவதரிப்பார் தெரியுங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்ப பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் கண்ணீராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லாம் பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால் வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனா தான் அந்த பஸ்ல ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர் போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் பழைய போயிட்டு சுத்திட்டு போறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமா போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணும்ன்றதுக்காக இப்ப ஒவ்வொருத்தரும் முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல ஏன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக தேவர்கள் முதல் சனிக்கிழமையில பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம் சரிங்களா திருப்பதி பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம் சரிங்களா அதனால பிரம்மோற்சவம் மதிப்பு நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் சரிங்களா அப்ப ஸ்டார்ட் ஆயிடும் இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு சரிங்களா அவருக்கு கீழே இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்துருக்காங்க மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்குது என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு

சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிட தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து patient whatever இதா மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படினா ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணி நேரில இருந்து 1 மணிக்குள்ள சரிங்களா ভগবானை நீங்க வழிபடலாம் ভগবാനെ வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலே பேந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதோ போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றங்களுக்கு அத கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதுனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் உத்திரட்டாதி என்பர்கள் உத்திரட்டாதி என்பர்களுக்கு அடியனின் வணக்கம் உத்திரட்டாதி என்பர்களுக்கு இந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானின் புரட்டாசி மாதத்தின் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சரிங்களா இந்த உத்தரட்டா நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்திலேயே அதிபதி சனிஸ்வர பகவான் சஞ்சரிக்கிறாரு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் பிறந்தாருங்க சரிங்களா அதனால தான் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில பெருமாளுக்கு நம்ம வணங்குறோம் எல்லாருமே இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில அவர் வணங்கும் பொழுது சனிஸ்வர பகவான் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும் சரிங்களா அதனால் புரட்டாசி மாதம் சனிஸ்வர பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பு அந்த நேர் அதே நேரத்தில் புரட்டாசி மாதம் பெருமாளை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசியின் அதிபதி புக புத பகவான் புதனும் சனிஸ்வர பகவானும் நண்பர்கள் ரெண்டு பேருமே அப்போ என்ன பண்ணுவாங்க நண்பர்களாக இருக்கிறதுனால புதன் தான் பெருமாள் சோ அவரும் சனிசுழன நண்பர்கள் பெருமாளை கும்பிட்டீங்கன்னா சனிசுழன் சரி விடு என் பையன் தான் என் தான் விட்டுருவாங்க சரிங்களா அந்த பாதிப்புகள் குறையும் திருமணம் கைகூடும் திருமணம் சார்ந்த சில தோஷங்கள் சொல்லி இருப்பாங்க இந்த புரட்டாசி மாதத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சரிங்களா நட்சத்திரக்காரர்கள் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புரட்டாசி மாதம் அனுகூலமாக இருக்கிறது அனைத்து தோஷங்களும் யாருக்கு விளங்கணும் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் விளங்கும் இந்த மாதத்துல அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் விளங்குது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு புதிய முயற்சிகள் மூலமாக சிறிய கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு சிறிய அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் சரிங்களா புதிய முயற்சி ஒரு கடன் வரும் இல்லைன்னா என்ன பண்ணும் ஒரு அவ பெயர் ஏற்படும் இல்லை ஒரு தொழில் செய்ய போறீங்க அதுக்காக கடன் வாங்கி தொழில் செய்கிற அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்றது ஸோ எந்த விஷயத்தை எதுக்காக செய்யணும்னு பார்த்துங்க நார்மலாக ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா அங்கே தோல்வி அடைவீர்கள் இதுவே கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் கிடைக்கும் சரிங்களா அவசரப்பட வேண்டாம் கூட்டு தொழில் குடும்பம் சார்ந்த ஒரு கூட்டுத் தொழில் அமர்வுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சரிங்களா வெளிநாட்டுக்கு போகணும்னா இந்த காலகட்டம் மிகவும் சிறந்ததாக இருக்கிறது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் போகணும்னா வீசாலாம் ரெடி பண்ணிக்கோங்க வீசாலாம் அப்ளை பண்ணுங்க உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்கும் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான

குழந்தை பாக்கியமும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்களா குழந்தை பாக்கத்தை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வழிமுறைகள் சரிங்களா சித்தா

ஒருத்தர் வட்டி கொடுக்கிறார் அப்படின்ற நீங்க பணத்தை எதுவும் கொடுக்க வேண்டாம் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும் கவனம் தேவை